சின்ன யூஸ் பண்ற அது தேங்காய் எண்ணெய், தேங்காய் எண்ணெய். அச்சோ, இந்த பார் ஃபேன் பார், இந்த ஃபேன் பார், புது ஃபேன் பார், இந்த பார் புது ஃபேன் பார். ஆ காற்று வாங்க, காற்று வாங்க. மண்டை காமிக்கிற. ம் இது என்னது அது? தேங்காய் எண்ணெய் குடுமா. நோ நோ சொல்லு. ஆ அம்மா இது இப்போ உதவுது காமி. ஏய் சொல்லு, ஏ சொல்லு. ஆ ஒன் சொல்லு, ஒன் டூ. நான் ஒன் சொன்னேன், டூ சொல்லியா? த்ரீ ஃபோர் ஃபைவ். நான் இதா தேங்காய் எண்ணெய் கொடு, தேங்காய் எண்ணெய் கொடு. தேங்காய் எண்ணெய் காலேஜ் போகிறது மட்டும் தான் இருக்குது. தேங்காய் எண்ணெய் குடு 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 குடு. தேங்காய் எண்ணெய் குடுறி. நீ ஏன் நானே பார்க்கலாம் வா. தேங்காய் எண்ணெய் குடு, தேங்காய் எண்ணெய் குடுமா. சரி சரி சரி, வச்சுக்கோ வச்சுக்கோ, அழுவாத. Thank you சொல்லு. அம்மா கொடுத்ததா thank you, thank you. என்ன சொல்லு? Thank you. Super. ஆ இப்போதான் உனக்கு ஸ்பீச் வந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வருது. இந்தா அம்மா கைப்பிடிமா. அச்சச்சோ, அம்மா குடுமா. அம்மா தட்டி விட்ற நீ, அம்மா குடுமா ப்ளீஸ்மா, ப்ளீஸ்மா. அம்மா கை தட்டுற நீ. ஃபேன் இந்த பாரு. சரி ஓகே பாய் சொல்லு. ஆ.